கிருஷ்ணனை பத்தின 30 சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கிருஷ்ணனோட அம்மா அப்பா வாசுதேவன், தேவகி. மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரம் தான் கிருஷ்ணனோட அவதாரம். கிருஷ்ண ஜெயந்தி விழாவோட சிறப்பேவும் உரியடி விழா தான். எங்கெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்களோ அங்கெல்லாம் உரியடி நிகழ்ச்சி நடத்துவாங்கன்னு சொல்லப்படுது. கிருஷ்ணனோட ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீடை, அவல், லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய் பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே கிருஷ்ணனோட ஃபேவரட்டான ஃபுட்டு. நீங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இதெல்லாம் செஞ்சு வச்சு கிருஷ்ணனுக்கு வழிபாடு பண்ணுங்க. மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரமான கிருஷ்ணா அவதாரத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனுஷனா பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கையில இயல்பா அமைந்த கடமைகளையும் சில கட்டாயங்களையும் முழுமையா செய்ய வேண்டும் அப்படின்றத மக்களுக்கு உணர்த்தவே கிருஷ்ணாவதாரம் எடுத்தாருன்னு சொல்லப்படுது. இந்தியாவோட தென் பகுதிகளில் கிருஷ்ணனை கண்ணன்னும் வட மாநிலத்துல கண்ணையா அப்படின்னு வழங்குற வழக்கமும் உண்டு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கிருஷ்ணன் மாதிரி அலங்காரம் பண்ணி பாத சுவடை ரோட்ல இருந்து வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி நடக்க வச்சு கூட்டு வருவாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களோட மனசுல எதுவுமே இருக்காது. அவங்க கிட்ட நல்லபடியா பேசினா அவங்கள நல்லவங்கன்னு, கெட்டபடியா பேசுறவங்கள கெட்டவங்கன்னு நினைச்சுக்கிருவாங்க. கிட்டத்தட்ட குழந்தைங்களையும் கடவுளையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குற பட்சத்துல கிருஷ்ணரே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வர்றதா நம்ம நம்புறதுக்காக வேண்டி குழந்தைங்களை வந்து அந்த மாதிரி நடக்க வச்சு கூட்டு வர்றாங்க. இது கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வருகை புரிஞ்சதாகவும் பார்க்கப்படுது. கேரளால கிருஷ்ண ஜெயந்திய அஷ்டமி ரோஹிணின்னு சொல்ற வழக்கமும் இருக்குது. அது தவிர்த்து கிருஷ்ணர் இளம் வயதுல கோபியர்கள் கூட பண்ண விளையாட்டு, குறும்பு இது எல்லாத்தையுமே வடநாடுகள்ல இப்பெல்லாம் நம்ம ஊர்ல ஸ்டேஜ் ஷோலாம் கிடையாது. அதுக்கு பதிலாக சண்டே ஆனா ஸ்ட்ரீட் ஷோ அப்படின்னு ஒன்று செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா அந்த காலத்துல வந்து கூத்து, நாடகம் இந்த மாதிரிலாம் போடுற வழக்கம் இருந்துச்சு. அது வந்து கிருஷ்ண ஜெயந்தி வரும்போது கிருஷ்ணன் சின்ன வயசுல வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே படமா காமிச்சிருப்பாங்க. அதோட பேர் வந்து ராசலீலா அப்படின்னு வச்சிருக்காங்க. கிருஷ்ணர் இரவு நேரத்துல பிறந்ததா சொல்லப்படுது. அதனால கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை நீங்க நைட்டு 12 மணிக்கு செய்யும் போது அதோட முழுமையான பலனும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும்னு மக்களால நம்பப்படுது. கிருஷ்ண ஜெயந்திய கோகுலாஷ்டமின்னு வழங்குற வழக்கமும் இருக்குது. கிருஷ்ணர் பிறந்து 3 வயசு வரைக்கும் கோகுலத்திலையும், 3ல இருந்து 6 வயசு வரைக்கும் பிருந்தாவனத்திலையும், 7 வயசு வரைக்கும் கோபியர்கள் கூடயும், 8ல இருந்து 10 வயசு வரைக்கும் மதுராவிலையும் வாழ்ந்ததா சொல்லப்படுது. கிருஷ்ணன் பூமியில அவதரிக்கும் போதே அவருக்கான மரணம் அவரோட தாய் மாமனான ஹம்சன் மூலியமா காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஹம்சனை கிருஷ்ணன் அழிக்கும் போது கிருஷ்ணனுக்கு வயசு 7ல இருந்து 11க்குள்ள இருக்கும் அப்படின்னு சில நூல்கள்ல குறிப்பிட்டிருக்குது. கிருஷ்ண நாமத்தை தினமும் உச்சரிக்கிறவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு ரொம்ப உறுதியா பகவத்கீதையில சொல்லியிருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி பூஜை பண்ணும்போது என்ன விதமான மந்திரங்கள்லாம் கிருஷ்ணனுக்கு சொல்லணும்னு தெரியல அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணனுக்கு உகந்த கீதா கோவிந்தம், ஸ்ரீமத் நாராயணியம், கிருஷ்ண கர்ணாமிர்தம் ஆகிய சோஸ்திரங்களை நீங்க கிருஷ்ணனுக்காக பாராயணம் பண்ணி கிருஷ்ணனை வழிபாடு பண்ணலாம். கிருஷ்ணருக்கு கேசவன், கோவிந்தன், கோபாலன் இப்படி பல பேர்கள் இருக்குது. அதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது கண்ணன். உங்கள யாராச்சும் புதுசா மருத்துவ தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை இந்த கிருஷ்ண ஜெயந்தியில பண்ணலாம். அப்படி இந்த நாள் கிடைக்கல அப்படின்னா கிருஷ்ணரை வழிபாடு பண்ணிட்டு மருத்துவ தொழிலை தொடங்கும் போது அது ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்த சாஸ்திரத்தை கணிச்சு எழுதி வச்ச சாணக்கியர் இதை பத்தி ரொம்பவே டீட்டெயிலா அர்த்த சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு. கிருஷ்ணர் காலத்துல வாழ்ந்த மத்த சிறுவர்கள் மாதிரி கிருஷ்ணருக்கு இளம் வயதுல இருந்தே எல்லா கல்வியுமே கிடைக்கல. கிருஷ்ணரும் அவரோட சகோதரர் பலராமனும் அவங்களோட 16 வயசுல ரொம்ப நாள் நடைப்பயணமா நடந்து உஜ்ஜயினியை அடைஞ்சு அங்க சிறப்பு வாய்ந்த ரிஷியான சாண்டிபாணி கிட்ட தான் அவங்களோட கல்வியை கற்க தொடங்குறாங்க. ஆனா அதுல ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா, அவங்க ஒரு தடவை கேட்டதுலயே அந்த பாடங்களை ரொம்ப வேகமாகவும் ரொம்ப திறம்படவும் கற்று முடிச்சிடுறாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா, வேதங்கள் எல்லாம் 64 நாட்கள்லையும், தனுர் வேதத்தை 50 நாட்கள்லையும், குதிரை யானைகளை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகளை 12 நாட்கள்லையும் கத்துக்கிட்டதாகவும் கிருஷ்ணனை பத்தின குறிப்புகள் அடங்கிய புக்ல சொல்லப்பட்டிருக்குது. கிருஷ்ணர் தன்னோட மொத்த வாழ்நாள்லையும் 6 அரக்கர்களை வதம் பண்ணதா சொல்லப்படுது. அந்த 6 அரக்கர்களை வதம் பண்றதுக்கும் எந்த விதமான ஆயுதத்தையுமே பயன்படுத்தல. மேலும் கிருஷ்ணர் குருஷேத்திர போர்லையும் எந்த விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்தல அப்படின்னும் பகவத்கீதையில சொல்லியிருக்குது. கிருஷ்ணனுக்கு மொத்தம் 8 மனைவிகள். அவங்களோட பேரு ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, நக்னஜிதி, கலிண்டி, மத்ரா, மித்ரவிந்தா, பத்ரா. இது எல்லாமே கிருஷ்ணரோட மனைவிகளோட பேரு. ஒரு ஒரு மனைவிகளுக்கும் 10 10 மகன்கள் வீதம் மொத்தம் கிருஷ்ணருக்கு 80 மகன்கள் இருந்திருக்காங்க. கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிறந்த முதல் மகனோட பேரு பிரத்யுன்மா. அவன் வந்து ரொம்ப கல்வியிலையும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, நாடை சிறப்பா ஆட்சி பண்றது, இப்படி எல்லாத்துலயுமே சிறப்பா இருந்திருக்கிறான். கிருஷ்ணரோட கடைசி மகன், அதாவது கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்த கடைசி மகனான ஷம்பா. இவரை பத்தி பல புராணங்கள் இருக்கு. ஷம்ப புராணம்னு தனியா புத்தகமே இருக்குது. ஷம்பா வந்து ரொம்ப மோசமான, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காத, நாடாள தெரியாத ஒரு மன்னனா இருந்ததாகவும் சொல்லப்படுது. இது எல்லாமே சிவன் கிட்ட அவன் வாங்கின சாபத்தினாலதான் இப்படி நடந்துகிட்டதாகவும் ஒரு சில புத்தகங்கள்ல குறிப்பிட்டிருக்குது. கிருஷ்ணருக்கும் அவங்களோட கசின் பிரதர்ஸான பாண்டவர்களுக்கும் என்னென்ன வயசு வித்தியாசம்னு பார்க்கலாமா? யுதிஷ்டரும் பீமனும் கிருஷ்ணரை விட மூத்தவங்க. அர்ஜுனரும் கிருஷ்ணரும் ஒரே வயசு உள்ளவங்க. நகுலனும் சகாதேவனும் கிருஷ்ணரை விட ரொம்ப சின்ன பசங்க. சரி, வார் நடக்கும்போது அர்ஜுனனுக்கு கொடுத்த அட்வைஸ் எல்லாமே தான் பகவத்கீதானும், இது எல்லாமே சூரியனுக்கு மறையிறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு வழங்கின அறிவுரைனும் பகவத்கீதையில குறிப்பிட்டிருக்குது. கிருஷ்ணர் எப்பவாவது அழுதுருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் அவரோட பக்தருக்கு துன்பம் வரும்போது அழுதாரு. முக்கியமா கர்ணன் இறந்தப்ப கிருஷ்ணன் ரொம்பவே துன்பத்தை அடக்க முடியாம அழுதுருக்காரு. ரெண்டாவது அபிமன்யுக்காகவும் திரௌபதிக்காகவும் கிருஷ்ணர் அழுதுருக்காரு. ராதையோட இறப்பு கிருஷ்ணரை எவ்வளவு தூரம் தாக்கி இருக்கு அப்படின்னா, ராதை மூச்சு பேச்சு இல்லாம படுத்திருந்தப்ப கிருஷ்ணர் தொடர்ந்து புல்லாங்குழல் வாசிக்கிறாரு. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. ராதை வந்து உயிர் பிரியும் போது கிருஷ்ணனோட புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டுதான் உயிர் பிரியணும்னு கிருஷ்ணன் கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கியிருப்பாங்க. அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுற விதமா கிருஷ்ணர் புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்படியும் ராதை கண் விழிச்சு பார்க்காம இறந்துட்டாங்க அப்படின்னு தெரியவும் கிருஷ்ணர் அந்த கோவத்தை எல்லாமே புல்லாங்குழல் மேல காமிச்சு அவர் உயிரா மதிச்ச புல்லாங்குழலையேவும் ரெண்டா உடைச்சு போட்டுறாரு. கிருஷ்ணர் சூரிய உதயமாகிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவரோட வாழ்நாள் முழுதும் எழுந்திருச்சு பழகுனவர்னு சொல்லப்படுது.
கிருஷ்ணர் எந்த அற்புதங்களையுமே நிகழ்த்தல. ஆனா அவரோட வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட அவர் நிம்மதியா இருந்ததில்லை. ஒரு ஒரு நிமிஷத்தையுமே அவர் உயிரை கையில பிடிச்சிட்டு தான் கடந்திருக்காரு. ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காரு. இந்த மாதிரி தான் சாதாரண மனுஷனும் இவ்வளோ கஷ்டங்களையும் அனுபவிக்கிறான் அப்படின்றத மக்களுக்கு எடுத்துக்காட்டுறதுக்காக தான் கிருஷ்ணர் இந்த மாதிரி அனுபவிச்சதாகவும் சொல்லப்படுது. சரி, மென்சுரேஷன் பத்தி கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பீரியட்ஸோட நம்ம கிருஷ்ணர் இருக்கிற கோயிலுக்குள்ள போகலாம். அதாவது இஸ்கான் டெம்பிள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நம்ம பீரியட்ஸோட போகலாம், கிருஷ்ணரோட நாமத்தை உச்சரிக்கலாம். ஆனா சிலைகளை தொட்டு வழிபாடு மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பகவத்கீதை மூலியமா பார்க்கும்போது கிருஷ்ணர் எதிர்பார்த்தது தூய்மையான மனசு தான் தவிர்த்து தூய்மையான உடம்பு கிடையாது. கிருஷ்ணர் உயிர் போறதுக்கு முன்னாடி கடைசியா அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அந்த அம்பு எஞ்ச அந்த வேடவனை பார்த்து, இது உன்னோட தவறு கிடையாது, என்னோட முடிவு இப்படித்தான் எழுதியிருக்கும் போது இது உண்மையில எந்த பாவமுமே சேராது அப்படின்னு வேடன்ட்ட சொல்லிட்டு உயிர் பிரிஞ்சிருக்குது. ஸோ இதெல்லாமே தான் கிருஷ்ணனை பத்தி பலரும் அறியாத சுவாரஸ்யமான 30 தகவல்கள். இதை பத்தின உங்களுக்கு என்ன பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.